வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது லங்காஸ்ரீயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு விசாரணைக்காக சென்ற பௌத்த தேரர்கள். தேசிய மக்கள் சக்தி என்ற புயலில் அனைத்தும் அள்ளுண்டு போய்விட்டது, சமந்த வித்யாரத்ன தெரிவிப்பு. தீவிரமடையும் இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்களின் தொழிற்சங்க போராட்டம். நாட்டில் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ள மேம்பால கட்டுமான பணிகள். கோப் குழுவில் அம்பலமான மற்றும் ஒரு பாரிய நிதி மோசடி. மாலைத்தீவு பாராளுமன்றத்திற்கு வெளியில் போராட்டத்தில் குதித்த ஊடகவியலாளர்கள். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவிற்கு எதிரான வழக்கு நீதிமன்றில் நடைபெற்ற போது நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்வதற்கு பௌத்த தேரர்களுக்கு தடை விதித்தமை தொடர்பில் இன்று இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவில் விசாரணைகள் நடைபெற்றுள்ளது.
இன்று முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான இரு தேரர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு வருகை தந்திருந்தனர். அச்சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த மாதம் இருபத்தாறாம் திகதி முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு நடைபெற்ற போது நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்ல பௌத்த தேரர்களுக்கு தடை விதித்தனர். இது தொடர்பில் மாலபே சீலரத்தின தேரர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளார். அன்று கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்வதற்கு நாம் கௌரவமான கோரிக்கை விடுத்தோம். ஆனால் போலீசார் நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை. அப்போது நாங்கள் கேட்டோம், யார் உங்களுக்கு ஆணை வழங்கியது என்றும் கோட்டை நீதவான் நீதிமன்ற நீதிபதியா என்றும் கேள்வி எழுப்பினோம். அதற்கு அவர்கள் மேலிடத்தின் ஆணை என்று கூறினர். இதன் பின்னர் நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்தோம். அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அவ்வாறு கட்டுப்பாடுகள் விதிக்க முடியாது. அது தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொள்ளவே எங்களை இன்று அழைத்துள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி என்ற புயல் ஏற்கனவே வந்துவிட்டதாகவும் அந்த புயலில் அனைத்தும் அள்ளுண்டு போய்விட்டதாகவும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
இன்று நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட அமைச்சரிடம் மொட்டுக் கட்சியின் புதிய வேலை திட்டம் தொடர்பில் கருத்து கேட்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்துரையாற்றிய அவர், அரசியலின் மணம் மற்றும் வாசனையை மக்கள் நன்கறிந்துள்ளனர். மஹிந்த புயலில் நாமலின் மணமும் மக்கள் அறிவர். தற்போது ஐஸ் போதைப் பொருள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களின் மணங்களையும் மக்கள் நன்றாக அறிந்துள்ளனர். மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலம் இல்லை. வெவ்வேறு பெயர்களில் மீளெழுந்து வந்தாலும் மக்கள் முன்பை விட அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கின்றனர். ஆதலால் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் இன்று மக்கள் மத்தியில் செல்லுபடியாகாது. மஹிந்த ஆட்சியில் பலனடைந்தவர்கள் அவருக்கு உதவி செய்யலாம். ஆனால் அவர்கள் தொடர்பில் விசாரணை நடக்கவும் கூடும். அதையும் அவர்கள் சிந்திக்க வேண்டும். மஹிந்தவுக்கு கொழும்பில் யாராவது நன்கொடையாக வீடொன்றை வழங்கலாம். அது தொடர்பில் எமக்கு எந்த கவலையும் இல்லை. மோசடியாக சம்பாதித்த சொத்துகளுக்கான சட்டத்தையும் அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளது. ஆதலால் நாம் பொறுமையாக இருந்து அனைத்தையும் பார்க்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.
இலங்கை மின்சார சபையை நான்கு பகுதிகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து அதன் பொறியியலாளர் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் இன்று முதல் தீவிரப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிக்கப்பட்ட சட்டப்படி வேலைநிறுத்த போராட்டத்தின் முதற்கட்டமானது நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் அதனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு தமது சங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அனைத்து ஊழியர்களும் நாளை மற்றும் நாளை மறுநாள் இரண்டு குழுக்களாக சுகயீன விடுமுறையில் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த இரண்டு நாட்களில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையால் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்த தமது சங்கம் எதிர்பார்க்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இது திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தொழிற்சங்க போராட்டம் காரணமாக அலுவலகங்கள் மூடப்படவோ அல்லது வேறு எந்த செயல்முறைகளும் பாதிக்கப்படவோ மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்காலத்தில் வேலைக்கு மேலதிகமாக டெண்டர் குழுக்களில் இணைதல், ஏனைய குழுக்களில் இருந்து விலகல் போன்றவற்றை முன்னெடுத்து அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியை தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இடைநிறுத்தப்பட்ட இரண்டு மேம்பால கட்டுமான பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இதன்படி கொழும்பிலுள்ள கொஹுவல மேம்பாலத்தின் மீதமுள்ள பணிகளை நிறைவு செய்வதற்கும் மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள கெட்டம்பே மேம்பால கட்டுமான பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்குமான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கே அமைச்சரவை இவ்வாறு ஒப்புதல் அளித்துள்ளது. கொஹுவல மற்றும் கெட்டம்பே மேம்பாலங்கள் இலங்கையும் அங்கேரி அரசாங்கமும் கையெழுத்திட்ட நிதி ஒத்துழைப்பு உடன்படிக்கைகளின் கீழ் செயற்படுத்தப்பட்டன. இந்நிலையில் நாட்டில் நிலவிய பொருளாதார நெருக்கடியினால் அங்கேரி எக்ஸிம் வங்கி நிதி வழங்குவதை நிறுத்தியதைத் தொடர்ந்து கொஹுவல மேம்பாலம் ஒப்பந்தக்காரர்களின் நிதியுடன் நிறைவு செய்யப்பட்டு வாகன போக்குவரத்துக்கு திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் தாழ்வான வீதிகள் நிறைவு செய்யப்படாத காரணத்தால் பாதசாரிகள் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தாழ்வான வீதிகள் மேம்பாலத்தின் கட்டுமானமும் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாழ்வான வீதிகளை தற்போதைய ஒப்பந்தக்காரர் மூலம் உள்ளூர் நிதியை பயன்படுத்தி நிறைவு செய்யவும் கெட்டம்பே மேம்பாலத்தின் கட்டுமானத்தை மீண்டும் ஆரம்பிக்கவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் உத்தரவாதத்தின் பேரில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அம்பாந்தோட்டை துறைமுக மேலாண்மை நிறுவனத்தால் பெறப்பட்ட கடனில் பெருமளவான தொகை மீள் செலுத்தப்படவில்லை என்பது கோப் குழு விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் உத்தரவாதத்தின் பேரில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அம்பாந்தோட்டை துறைமுக மேலாண்மை நிறுவனத்தால் பெறப்பட்ட இருபத்தி நான்கு மில்லியன் டாலர் கடனில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை பதினெட்டு தசம் எட்டு இரண்டு மில்லியன் டாலர்கள் திருப்பி செலுத்தப்படவில்லை என்பது பொது நிர்வாக குழுவில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கைகள் மற்றும் இலங்கை துறைமுக அதிகார சபையின் தற்போதைய செயல்திறனை ஆய்வு செய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீர தலைமையில் சமீபத்தில் நடைபெற்ற கோப் குழு கூட்டத்தில் இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டன. மேலும் சம்பந்தப்பட்ட தனியார் வங்கி கடனை திரும்ப பெறுவதற்காக அம்பாந்தோட்டை துறைமுக நிறுவனம் மற்றும் துறைமுக அதிகார சபை மீது இரண்டு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளது இதன்போது தெரியவந்தது. இந்த பரிவர்த்தனை தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் துறைமுக அதிகார சபை அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் அதிகாரிகளின் விளக்கங்களில் திருப்தி அடையாத கோப் குழு தலைவர் நிறுவனத்தை மட்டும் கலைப்பதன் மூலம் துறைமுக அதிகார சபை தனது பொறுப்பில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதை வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக துறைமுக அதிகார சபை உடனடியாக உள்தணிக்கை நடத்தி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து குழுவிடம் முழு அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டும் என கோப் குழு பரிந்துரைத்துள்ளது.
மாலைத்தீவில் ஊடகங்களை கட்டுப்படுத்தும் சட்டமூலம் அங்கீகரிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் ஊடகவியலாளர்கள் மாலைத்தீவு பாராளுமன்றத்திற்கு வெளியில் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
பல்வேறு ஊடக அமைப்புகளை சேர்ந்த ஊடகவியலாளர்கள் காலை எட்டு முப்பது மணி முதல் தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். எனினும் பாராளுமன்றத்திற்கு செல்லும் அனைத்து வீதிகளும் மூடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் போராட்டக்காரர்களை பாராளுமன்ற நுழைவாயிலில் இருந்து வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டு அதன் சுற்றுப்புற வளாகத்தை சுற்றி கடுமையான பாதுகாப்பில் வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சட்டமூலம் பத்திரிகை சுதந்திரத்திற்கு இடையூறாக இருக்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியிடம் தெரியப்படுத்தியுள்ளதாக ஊடகவியலாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். அத்துடன் இந்த சட்டமூலத்தை ரத்து செய்யுமாறு நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கையொப்பமிட்டு மனு ஒன்றை மாலைத்தீவு ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையிலும் அதனை பொருட்படுத்தாமல் சட்டமூலம் தொடர்பான செயல்முறைகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன என ஊடகவியலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.